Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் திவாகரை கேமராமேன்ஸ் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. திவாகர் வந்து ஒரு பக்கம் சார் அப்படின்ற மாதிரி கெஞ்சிட்டு இருக்காரு. அடுத்து அரோரா ஒரு பக்கம் பார்வதி பேசுவது மிக மிக தவறு, இந்த மாதிரி அவங்க வந்து வர்பல் ஹவுஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதை ஏன் நீ கேட்காம இருக்கிற விக்ரம் அப்படின்ற மாதிரி விக்ரம் கிட்ட பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக ஒரு பக்கம் ரம்யா வியானா, அதுல நிறைய விஷயங்கள் வந்து பேச்சுவார்த்தைகள் சில விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதெல்லாம் என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணால் வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு சிறிய உதவி எனக்கு பெருசாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் திவாகர் காலில் ரீல்ஸ் பண்ணுறதுக்காக எல்லா கேமரா பக்கமும் போயிட்டு சார் சார் கொஞ்சம் ஜூம் பண்ணுறீங்களா சார், ஜூம் போகலாமா சார் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கேமரா இப்படியே ஸ்டில்லா அசையாம அப்படியே நிற்கிது கேமரா. இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் ரெண்டு மூணு கேமரா கிட்ட போறாரு, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை, அப்படியே சைலண்டா நிக்குது. Sir please sir, sir please sir, sir please சார்ன்ற மாதிரி இருக்கு. திவாகரை ட்ரிகர் பண்றது ஈஸி தான் போல இருக்கு. ஒன்னு கேமரா அவரை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருந்தாவே தலைவர் டென்ஷன் ஆயிட்டு பிபி ஐயாயிரம் போல இருக்கு. இல்லை அவரை நடிப்பு அரக்கன் அப்படின்ற மாதிரி அந்த நடிப்பு அரக்கன் டேக்லைன் எடுத்தாவே டென்ஷன் ஆயிடுவார் போல இருக்கு. ஸோ இப்போ ஒரு பக்கம் யாராவது போனா டப்புன்னு வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா கேமரா முன்னாடியும் போய் ரியாக்ட் பண்றாரு, கேமரா ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்குது அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து இன்னொரு பக்கம் அரோரா மற்றும் விக்ரம் அவர்களின் பேச்சுவார்த்தை பெட்ரூம்ல நடக்குது. அப்போ அரோரா சொல்றாங்க, நேத்து என்ன ஆச்சு விக்ரம், ஏன் அப்படிலாம் டென்ஷன் ஆனீங்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நடந்துச்சு, போடின்ற வார்த்தை தப்பா அப்படின்ற மாதிரி சொல்ற கேட்குறாங்க. ஸோ தப்பான்னு கேட்குறாரு. உடனே அவ எவ்வளவு தெரியுமா சொன்னா, நொட்டுவேன் கிட்டுவேன் அதெல்லாம் நிறைய சொன்னா, அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசினா அப்படின்னும் போது உடனே அரோரா கேட்குறாங்க, போடின்றது வந்து நீ கான்சியஸா சொன்னியா, கான்சியஸா சொன்னீங்களா அப்படின்னு கேட்டேன். கான்சியஸா இல்லை, நான் தெரிஞ்சே தான் சொன்னேன், வேணுத்துக்கிட்டே தான் நான் சொன்னேன் அப்படின்றது தான் ஓப்பனா ஒத்துக்கிறார். வேணுத்துக்கிட்டே தான் நான் சொன்னேன் அப்படின்றதையும் சொல்லிடுறாரு. அவங்க வந்து அடிக்கடி வக்கரம் கிக்கரம்ன்ற மாதிரி பயன்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லும் போது இது அரோராவே கேட்குறாங்க, வக்கரம்ன்ற வார்த்தை பயன்படுத்துறாங்க, அது வந்து not good, இப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவரே மீனிங் சொல்லிடுறாரு. ரொம்ப கேவலமான தாட்ஸ் அது, அதுக்கு ஒரு வேற மீனிங் இருக்கு, ஸோ அது வந்து வேற மீனிங் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அவ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, இது பண்ண மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் அரோரா என்ன சொல்றாங்க, அது ரெண்டு மூணு வாட்டி ரிஜிஸ்டர் பண்ணா மக்கள் கிட்ட அப்படி போயிடும், அப்படியே உனக்கு கூப்பிடுவாங்க, அதனே நீ பண்ண விடாத, அப்படி சொல்றதே தப்பு. இதே பார்வதி சொல்ல விடுவான், பார்வதிக்கு மேல ஏதாவது ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு பார்வதிக்கு இது எதிராக வந்து சொல்லி சொன்னா நல்லா இருக்குமா, அதே ஹேஷ்டேகை பயன்படுத்தி பார்வதிக்கு முன்னாடி வச்சா நல்லா இருக்குமா? அவங்க டென்ஷன் ஆவாங்க, ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல, அது ரொம்ப தப்பு. நீங்க ஏன் அந்த கேஷுவலா எடுத்துக்கிறீங்க? ஸோ அந்த கேஷுவலா வச்சு டேக் பண்றதே ரொம்ப ரொம்ப தப்பு. It is not acceptable அப்படின்றது தான். இதே மாதிரி தான் என்னையும் சொல்லியிருந்தாங்க, விஷ பாட்டில் கள்ளி நிறைய சொல்லிகிட்டே இருந்தாங்க. இதுவும் எனக்கு பிடிக்கல. இப்போ வெளியே இருந்து ஒரு ஆடியன்ஸா ஒரு மக்களா வந்து ஒரு சில கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. சோசியல் மீடியால முகத்தையே காட்டாம கமெண்ட்டை பாஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியே வீட்டுக்குள்ள வந்து இவங்க கமெண்ட்டை பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் டேக் பண்ணக்கூடாது, இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே இவர் என்ன சொல்றாரு, மக்களுக்கு தெரியும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே இது வேற யாருக்கும் நடக்கக்கூடாது, இந்த மாதிரி யாருமே கமெண்ட்டை ரைட் பண்ணி கூப்பிடுறதே ரொம்ப தப்பு. ஸோ நீங்க அதை கரெக்டாக அட்ரஸ் பண்ணுங்க. நான் போய் அவகிட்ட தன்மையாக அட்ரஸ் பண்ணி எனக்கு அவுட் ஆகுதுன்றதை ஓப்பனாக நான் சொல்லிட்டேன். ஸோ அதை சொல்லிக்கோ, அவகிட்ட அதை சொன்னா அதை புரிஞ்சுக்கிற மெச்சூரிட்டி இருக்கு, அதை நீ சொல்லிப்பாரு, இது கம்பல்சரி வெல் வெர்பல் அபியூஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. Definitely I will stand with Aurora. அந்த மாதிரி டேகை பட பண்ணக்கூடாது நான் மொத வாரமே சொல்லியிருக்கேன். மொத வாரமே பார்வதி வந்து விஷ பாட்டில், விஷம், பாம்பு, நாகப்பாம்பு இந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னாங்க. அப்பயும் நான் எதிர்த்து தான் நின்னேன், இப்பயும் நான் அதுல எதிர்த்து தான் நிற்கிறேன். நான் என்னோட ஸ்டாண்ட்ஸ் எப்பயுமே மாத்துறது இல்லை. இந்த இடத்துலையும் பார்வதி டேக் லைன் வைப்பது தவறு. இதே பஜாரின்ற டேக் ஒரு இடத்துல சுபிக்ஷா கூப்பிடும் போது தவறுன்னு சொன்ன பார்வதிக்கு மத்தவங்களை நம்ம இப்படி சொல்றோமே அப்படின்ற டேக் வைக்கிறோமேன்ற ஒரு புத்தி அவங்களுக்கு வேணும் அப்படின்றது சொல்லிக்கிற மக்களே தெளிவா புரிஞ்சுக்கங்க. ஏன்னா சில பேர் இதுக்கும் வந்து நீ பார்வதி எப்ப பார்த்தாலும் அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்வதி பண்ணது தப்பு, அதுக்கு தான் சொல்லுவோம். அதை நீங்க பாத்துங்க. அடுத்து ஸோ அவன் உடனே விக்ரம் என்ன சொல்றாரு, ஒன் டு ஒன்னா வந்து பப்ளிக் ஒரு விஷயத்த அட்ரஸ் பண்றாங்க, ஒன் டு ஒன்னா வந்து பப்ளிக்கா சாரி கேட்க மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ன மாதிரி சொல்றாங்க. உடனே அரோரா அவுட் சைட்ல வந்து ஒரு பக்கம் கோபத்துல ஹீட் ஆஃப் the moment சொல்றது வேற, ஆனா அதுக்குன்னு அபியூஸ் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு, அதுக்கு நம்ம ஸ்டாண்ட் எடுத்து நிக்கணும், அதுக்கு நீ ஸ்டாண்ட் எடுத்து நில்லுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே புரிதல் தன்மை இருந்தா நம்ம சொல்லலாம், புரிதல் தன்மை இல்லை, பப்ளிக்கா நான் ஸ்டாண்ட் எடுத்து நிற்கிறேன், வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத ஓப்பனா சொல்லிட்டார். அடுத்து என்ன பண்றாங்க, அதே நேரத்துல பார்வதி வராங்க. பார்வதி கிட்ட இந்த மாதிரி வக்கரம் விக்ரம்லாம் கூப்பிடாத, நீ ஏதோ வேற ஏதாவது கூப்பிட்டுக்கோ அப்படின் போது எனக்கு அதோட மீனிங் வேற மாதிரி தெரியுது, ஹராஸ்மெண்ட் கேஸ்ல வருது அப்படின்ற மாதிரி சொன்னும்போது, இல்ல இல்ல உள்ள ஒன்னை வச்சுக்கிட்டு அப்படி பேசுறது தான் நான் வக்கரம், நான் அப்புறம் வந்து பேசுறேன், இதெல்லாம் பண்றேன், நீ இதை கம்மி, இதை சொல்லாத பாருன்ற மாதிரி I will try to do அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாதியிலே கிளம்பிடுறாங்க பார்வதி. முழுசா எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. இதை எடுத்துட்டு போய் என்ன பண்றாரு, அதுக்கப்புறம் விக்ரம் எடுத்துட்டு போய் சபரி கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நடக்குது, இதெல்லாம் பண்றது, ஸோ எனக்கு ரொம்ப தப்பா இருக்கு, இதை நான் எப்படி பண்றதுன்னு கேட்கும்போது வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணிக்கிறேன், அவங்க சொன்னா புரிஞ்சிக்க நிலைமை இல்லை, நான் வீக்கெண்ட்ல அட்ரஸ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டார். கம்பல்சரி வீக்கெண்டில் வக்கரம் விக்ரம் என்ற டேக் வைக்கப்பட்ட பார்வதிக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்கிறார் என்பதை பொறுத்திருந்து காத்திருப்போம். அடுத்து ரம்யா வியானா சூப்பர் டிலக்ஸ் பா பாத்ரூம்ல பேச்சுவார்த்தை நடக்குது. அப்ப வந்து சொல்றாங்க, ஓப்பனா சொல்ல முடியல, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறதால ஓப்பனா நிறைய விஷயங்கள் சொல்ல முடியல, அது கொஞ்சம் கொஞ்சம் தடுக்குது அப்படின்றத சொல்றாங்க. ஒரு பக்கம் ரம்யா என்ன நினைக்கிறாங்க, எனக்கு இப்பதான் புரியுது சில பேரோட இது, நான் ஓப்பனா கனியை நேத்தெல்லாம் திட்டிட்டேன், இதெல்லாம் இது பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் இவங்களோட ஃபீலிங், எனக்கும் பிரேக் ஆகுது, சில டைம்ஸ் அவங்க கூட இல்லாதாலும் எனக்கு பிரேக் ஆகுது, பட் ஓகே ஃபைன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவங்களே இதே கனி வந்து சுபிக்ஷா கெமி கத்தவே இல்லையா, இதெல்லாம் பண்ணவே இல்லையா, அது என்னது இது, இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாது, அவங்களும் இதை பத்தி பேசிட்டு எப்படி இதெல்லாம் பண்ணலாம். இதுல குறிப்பா விக்ரம் அமித் எதுவுமே பேசவில்லை, மற்றதெல்லாம் பண்றதே ரொம்ப ஒஸ்டா இருக்கு, இவங்க அந்த டிசிஷனே தப்பா இருக்கு, கரெக்டா எடுத்துருக்கணும்ல டிசிஷன், கேமை கரெக்டா ப்ளே பண்ணிருக்கணும்லன்ற மாதிரி ரம்யா குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவங்க ஆனா என்னதான் இருந்தாலும் அவங்க அவங்க கேமை கரெக்டா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, நமக்கு தான் புரிதல் இல்லாம இருக்குன்ற மாதிரி வியானாவும் சொல்றாங்க, ரம்யாவுமே சொல்றாங்க. இதுல தேவையில்லாம இடத்துல கத்தாம இருந்தது இதுவாம இருந்தது அரோரா மட்டும்தான். அரோரா விட நான் என்ன கம்மியாயிட்டேன், ஒரு பக்கம் கம்மியா இருந்தாங்க, அரோரா கண்டென்ட் என்ன கொடுத்துட்டா, அந்த ரீதியில அவளை விட பார்ட்டிசிபேஷன் எனக்கு அதிகமா தானே இருக்கு, அப்ப எப்படி நான் அரோராவை விட கம்மியா வருவேன், அது என்னால் ஒத்துக்கவே முடியாதுன்ற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் பேசுறாங்க. கரெக்ட்ல? அதுல majority of the point consideration எடுத்தீங்கன்னா அரோரா மேல வந்திருக்கணும், இன்னும் கீழே வந்தது எங்களுடைய தப்பு. ஓகேவா? இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இதுக்கப்புறம் நான் என் கேமை விளையாட போறேன், எனக்கு என்ன தோணுதோ ஓகே, இதை வச்சுட்டு இதுவா அதுவெல்லாம் போக மாட்டேன், மக்கள் என்னை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டானே இருக்கேன், வெளியே போக சொன்னா வெளியே போறேன் அப்படின்ற மாதிரி ரம்யா ஒரு பக்கம் முடிவு, வியானா ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து பார்வதி வந்து இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட? கெமி கிட்ட. சுபிக்ஷா வந்து டைரக்டா பேச மாட்டேங்கிறா, ஒரு விஷயத்துலயும் வந்து குரூப் விஷயத்துல தான் இருக்கான், குரூப்பா ஸ்டாண்ட் எடுக்க மாட்டா, இதெல்லாம் இருக்க மாட்டேங்கிறா அப்படின்ற மாதிரி சுபிக்ஷாவை பத்தியும் அரோராவை பத்தி பேசும்போது கெமி தரமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க. முன்னம் கேட்டா அரோரா லாஸ்ட்லாம் வர முடியாது, அவளுக்கு நீங்க லாஸ்ட்டுக்கு கொடுத்த கிரைட்டீரியா மார்க்கிங், பேச மாட்டா, கத்த மாட்டா, கூச்சல் சத்தம், இது எதுவுமே அரோரா கிட்ட இல்ல, அரோரா நிக்கிற இடம் கரெக்டான இடம் தான், அதுக்கு வாய்ப்பே கிடையாது அரோரா சேஞ்ச் ஆகிறதுக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் கெமி பார்வதிக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மற்றவங்களுக்கு சொல்லணும் ஓகே, பட் அரோரா மிடியில தான் வைக்க முடியும், கண்டென்ட்டும் கொடுக்கல, கீழேயும் போக முடியாது, மிடியில தான் வைக்கணும், வேற வழி கிடையாது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகுது. அதை தாண்டி இன்னொரு பக்கம் ரம்யா இன்னொரு பாயிண்ட், ஒயில்டு கார்டு வந்த ஒரு வீக்ல எப்படி முன்னாடி கொடுக்க முடியும், அது கொஞ்சம் தப்பு தானேன்னும் போது இது ஒரு கொஞ்சம் சென்சிபிள் பாயிண்டா தான் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நான் எனக்கு என்ன தோணுதோ, எனக்கு என்ன சொல்றாங்களோ அது எல்லாமே நான் பேச போறேன், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு நான் இருக்க போறேன்ற மாதிரி ரம்யா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போதைய தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள் இதுதான். இன்னொரு பக்கம் கேமரா கேமராவா அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் திவாகரை பார்ப்பதற்கு நல்லா தான் இருக்கிறது. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.